இந்த கேஸை வந்து மாற்றத்துக்கு கொண்டு வரணும். காரணம் என்னன்னாக்க, அந்த கவர்னருடைய துணை ஆளுநர்கள் துணை வேந்தருடைய அப்பாயின்மெண்ட்டுக்கு நாங்கள் அமெண்ட்மெண்ட் பண்ணுறதை வந்து ஆளுநர் வந்து தடுத்து போகிற மாதிரி இங்கே ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இது அவதூறுன்னு சொல்லி தான் போயிருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. அது எப்படி அவதூறாகும்? நீங்கள் வந்து மத்திய அரசனுடைய சட்டத்தை மீறி நீங்கள் மாநில அரசு சட்டத்தை செயல்படுத்துறதை அவங்க கேள்வி கேட்டு போயிருக்காங்க. இது வந்து ஒரு இறையாண்மையை சம்பந்தமான ஒரு கேள்வி. இதுதான் இறையாண்மை சம்பந்தமான வழக்கு. இது வேற வழக்கு, அது வேற வழக்கு. எல்லாம் அதோட சேர்த்து கேட்கணும்னு நீங்க கேட்குறீங்க. அது ஒரு புறம் இருக்கு. நம்ம இப்ப எதுக்கு சொல்ல வந்தோம்னா, இந்த கூட்டாட்சி தத்துவம், மாநில சுயாட்சி எல்லாமே இறையாண்மையில வருது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வருது. ஏன்னா இந்த விஜய் இந்த இடி வந்து அமலா அந்த டாஸ்மாக் வழக்கில் விசாரணை தொடரக்கூடாது, தடை ஆணை செய்கிறோம், இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக அமலாக்கத்துறை செயல்படுகிறது அப்படிங்கிறது கருத்து. நீங்க செயல்படுறீங்க, அதனால வந்து புறம்பானது, நாங்க நிறுத்துறோன்ட்டு. நீங்க இந்த இடத்துல முக்கியமாக கலந்து இதே வார்த்தையை வச்சுதான் முதல்ல அமலாக்கத்துறை எங்களை கேட்டுட்டு தான் உள்ள வரணும், சிபிஐ எங்களை கேட்டு தான் வரணும், அதாவது கூட்டாட்சி தத்துவத்துல நாங்கள் அனுமதிச்சு தான் வரணுங்கிற ஒரு வழக்கு போட்டாங்க முதல்ல உயர்நீதிமன்றத்துல. அந்த வழக்கு செந்தில்குமார் சந்தில்குமார் அமர்வு முன்னாடி வந்தது. வந்த உடனே இவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து நீங்கள் வந்து இதை கேட்க மாட்டேங்கிறீங்க, நாங்கள் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு வேற மாநிலத்துக்கு மாற்றணும். இதே கேள்வி, அதாவது வந்து அமலாக்கத்துறை எங்களை பர்மிஷன் கேட்காம வந்து பண்ணதுனால இந்த விசாரணையை செல்லாத அறிவிக்கணும்னு சொல்லி வேற மாநில கோர்ட்டுக்கு இதை மாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. அப்ப உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த வினோத் கண்ணா என்ன சொல்ற, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நீங்க சென்னை உயர்நீதிமன்றம் எல்லாம் விட்டாரு. அப்புறம் தான் திருப்பி நீதியரசர் எஸ் என் சுப்பிரமணியுடைய அமர்வு கேட்டு ஆட்சியா மாநில ஆட்சியா எல்லாத்தையும் பார்த்து அதற்கான விளக்கங்கள் அதுல வந்துருச்சு. அதை வந்து உச்ச நீதிமன்றம் அந்த ஆணையை ஃபுல்லா பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. இது கூட்டாட்சி முதல் கேள்வி நிராகரித்தது. முதல் ரவுண்ட் ஆஃப் லிட்டிகேஷன் முதல் சுற்று வழக்குல உச்ச நீதிமன்றமே தள்ளுபடி செய்ய இங்க போய் நீங்க உயர்நீதிமன்றத்துக்கு போங்கன்னாங்க. அப்ப அந்த உயர்நீதிமன்றத்தை அதை பத்தி சமாச்சாரம் போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் இப்ப உச்ச நீதிமன்றத்துல போய் கேட்டா கூட்டாட்சி தத்துவத்துக்கு, இப்ப நான் கூட்டாட்சி தத்து தத்துவத்திற்கு எதிரானது அமலாக்கத்துறை செயல்படுகிறது சொன்னான்னு சொல்லிட்டு மார்த்தட்டு எங்க பார்த்தாலும் கொக்கரிக்கிறாங்க.
இளங்கோ, என்ஆர் இளங்கோ அவர்கள், அப்புறம் வில்சன் வில்சன் அவர்கள்லாம். இப்போ இன்னைக்கு நீங்கள் பப்ளிக் டொமைனில் போங்க, சுப்ரீம் கோர்ட் டெய்லி ஆர்டருங்கிற ஒரு கேப்ஷன் வரும். அந்த கேப்ஷனில் போயிட்டு நேற்றைய டேட்டை போட்டு சீஃப் ஜஸ்டிஸோட இது போடுங்க, சிஜேன்னு வரும். அந்த பெஞ்சோட டெய்லி ஆர்டர் போட்டு பாருங்க. இந்த அந்த ஆர்டர் வரைச்சு இதனுடைய தடையாணை தடை ஆணை அந்த இருக்கும். அதில் இந்த அமலாக்கத்துறை எல்லையை மீறுகிறதுங்கிற வார்த்தை வந்திருக்கான்னு போய் பார்க்க சொல்லுங்க. பார்க்க சொல்லிட்டு அப்படி இருந்தால் இன்னைக்கு நான் சேலஞ்சு பண்ற ஒரு வழக்கறிஞரா என்ஆர் இளங்கோ அவர்களும் வில்சன் அவர்களும் இன்னைக்கு உடனே அவங்க ஃபேஸ்புக்லேயோ இல்லை ட்விட்டர்லேயோ போடணும். அந்த ஆர்டர் காப்பியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்து பேஸ்ட் பண்ணி அதில் போடணும். போ போடுவாங்களா? எனக்கு கிடையாது. காரணம் என்னன்னாக்க போகிற போக்கில் சொல்றது,
இப்போ தலைமை நீதிபதி அந்த மாதிரியான வார்த்தையே பயன்படுத்தலையா?
பயன் போகிற போக்கில் ஒன்று தெரிஞ்சுக்கங்க. நாங்கள் வழக்காளிகள் உங்கள் காத்துட்டு இருக்கும்போது வழக்கறிஞர்கள்லாம் நீதியரசர்கள் போகிறச்ச அது வந்து அவங்களுடைய கருத்து தெரிவிப்பாங்க. அது போகிற அப்சர்வேஷன், அது பாசிங் ரிமார்க்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். சட்ட ரீதியாக சொல்கிறதுனா பாசிங் ரிமார்க்ஸ், போகிற போக்கில் சொல்கிறது. எங்களுக்கு இந்த மாதிரி தோணுதுங்க நீங்கள், ஆனால் சட்டத்தில் கிடையாது. அவங்களுடைய மனசாட்சி விதமாக லாஜிக்காக மாரலி லாஜிக் மனசு மன ரீதியாக எங்களுக்கு படுறதுன்னு சொல்கிற கருத்துக்கு பேர் தான் பாசிங் ரிமார்க்ஸ், அப்சர்வேஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயத்த வாயால் சொல்கிறது. ஆனால் அந்த ஆர்டர் அந்த ஆணை காப்பியில் வராது, அந்த ஆணையுடைய நகலில் இருக்காது. அந்த மாதிரி தான் அவங்க சொன்னாங்களே தவிர அதுவே தத்துவமாக சொன்னாங்கன்னு எந்த இடத்துலையும் இல்லை. அவங்க சொன்னது ரெண்டே வார்த்தை தான். அது நேற்றுக்கு உச்சநீதிமன்றத்துடைய கோடை விடுமுறைக்கான கடைசி வேலை செய்யும் நாள். அப்போ வேக வேகமாக கட்ட நகர்த்துறாங்க. அதில் இந்த வக்ஃப் போர்டுடைய இறுதி ஆணையை வந்து தடை ஆணைக்கான அந்த நாலு நாள் கேட்ட வழக்கோட முடிக்கணும். அதை முடிக்கிறாங்க முதல்ல. உடனே அடுத்து come on come on what is what is அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு செயல்பட்டாங்க. ஸோ இது முழுமையாக விசாரித்து எதிர்த்தரப்புடைய பதில்களை வாங்கி போட்டு கொடுத்த தடை ஆணை கிடையாது. அதை மக்களே நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுதான் உண்மை. இது ஒருதலை பட்சமாக அவசரத்தில் சொல்லப்பட்ட அவர் கிளம்பி போறச்ச சொன்ன வார்த்தைகள் தான் அந்த வார்த்தைகள், அந்த ஆணை தான் அந்த ஆணை. இந்த ஆணை வருகிற ஜூலை பதினஞ்சாம் தேதி திருப்பி வருது, கோடை விடுமுறைக்கு அப்புறம் முதல் நாள்ல. அந்த நாள் வரும்போது அமலாக்கத்துறையிலேருந்து அவங்க தடயங்களோட எல்லாத்தோடையும் ஒரு பதிலுரை போடுவாங்கனால் உச்ச நீதிமன்றமே ஒரு ஆச்சரியத்திற்கு உள்ளாகக்கூடிய தருணம் இருக்கிறதுங்கிறத நம்ம பதிவு செய்ய விரும்புகிறோம். ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தின் போது அவர் பேர் என்ன, மாண்புமிகு நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதியரசர் ராஜேஷ் அவர்கள் கேட்கும் போது நடந்த விஷயம் என்னன்னாக்க, இப்பொழுதுக்கு என்னென்ன எங்கள் தரப்புல இருக்கோ, எந்த அளவுக்கு நாங்கள் விசாரணை முடிச்சிருக்கோமோ எல்லாத்தையுமே இவங்க சொல்ற
இல்லை மேடம், இதில் இன்னொரு சந்தேகம் என்னன்னாக்க, உச்ச நீதிமன்றம் வந்து தனிநபர்களை வந்து நீங்க விசாரிங்க, ஒட்டுமொத்த அரசு நிறுவனத்தையும் நீங்க குற்றம் சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அமலாக்கத்துறை தனிப்பட்ட நபர்களுக்கு சம்மன் கொடுத்து விசாரணை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கா?
முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம்தான், நேற்றுக்கு நடந்த திரு இவர் பேர் என்ன, நம்ம உயர்நீதிமன்றத்தில் சுவாமி ஜி ஆர் சுவாமிநாதன் மாண்புமிகு நீதியரசர் முன்னாடி வந்த போதும் தமிழக வ வழக்கறிஞர் தலைமை வழக்கறிஞர் திரு பி எஸ் ராமன் அவர்கள் இது சிபிஐ விசாரிக்கணுங்கிற அந்த பொதுநல வழக்கில் நீங்கள் சிபிஐ விசாரிக்கணுங்கிறது கேட்குறாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னு. ஆனால் இந்த புகாரை அளித்தவர்களும் அதில் ப வந்து அதில் வந்து பார்ட்டிகளை சேர்க்கப்படணும், அவங்களையும் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவரே சொல்றாரு அது வந்து முக்கியம் கிடையாது, ஏன்னாக்க நீங்கள் விருப்பப்பட்டா சேர்க்கலாம் சேர்க்கலாம், ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் டிஃபெக்ட் தான், அது வந்து பெரிய விஷயம் இல்லை, அதையும் ஒத்துக்கிட்டாரு. இருந்தாலும் உயர்நீதிமன்றம் இப்போ அவங்களையும் சேர்த்துருங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறைக்கு சொல்லியிருக்கு, அவங்களையும் சேர்க்கிறேன்னு சொல்லி தான் மூணு வாரம் தா வாய்தா ஆகிருக்கு. இந்த மூணு வாரம் இடைப்பட்ட காலத்தில் எஃப்ஐஆர் வந்து எங்கேயுமே இல்லைங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டதா சொல்றாங்க, முதல் குற்ற ப பத்திரிக்கை எங்க, அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் பிறகு என்ன இந்த அமலாக்கத்துறை வழக்கை காட்டுவீங்க, அது எங்க மூவாந்தரம் கேட்டதா சொன்னதா சொல்றாங்க. எஃப்ஐஆர் காப்பி யாராக இருந்தாலும் இன்னைக்கு போய் பப்ளிக் டொமைனில் பார்க்க முடியும். டிஏவிசியோட பப்ளிக் டொமைன் இருக்கு, அந்த பப்ளிக் டொமைனில் போய் நீங்கள் இ சர்வீஸில் போயிட்டு நீங்கள் எஃப்ஐஆர் காப்பியை டவுன்லோட் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருக்குது, நாற்பத்தி ஒரு காப்பிகள் கிடைக்கும். அதை நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அது நீதிமன்றம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உடனே அவங்க கிளர்க்கிட்ட சொல்லி டவுன்லோட் பண்ணி எடுத்து கொடுப்பா, பிரிண்ட் எடுத்து கொடுப்பா, அதான் முடிஞ்சது. அதனால இவங்க கொடுக்கணும் அவசியமே இல்லை. அப்படி இருக்க பட்சத்தில் அப்படி கேட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றதெல்லாம் முக்கியம் அப்படியே மக்கள் வந்து ஏமாத்துறாங்க. திமுக நாங்கள் வழக்கறிஞராக சொல்றோம், நீங்க இப்போ பொது மனிதனாங்க கூட உங்க எஃப்ஐஆர் காப்பி கிடைக்கலனாக்கா நீங்க இப்ப கூட மாணவி வழக்கில் பேரோட போஸ்கோ வழக்கில் வந்து பேரெல்லாம் ஏற்றி நாங்கள் சொல்லி தவறுன்னு சொல்லி வன்மையாக கண்டிச்சது. அந்த மாதிரி பாலியல் குற்ற வழக்கில் மட்டும் எஃப்ஐஆர் வராது. இந்த மாதிரி சாதாரண இருந்தாலும் உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துல பொது வெளியில போடுறாங்க, யாரா இருந்தாலும் எடுத்துடலாம். இப்ப இந்த நாற்பத்தி ஒரு வழக்கு இப்போ எஃப்ஐஆரும் அதுல இருக்கு, முதல் தகவலா இருக்கு, யார் வேணா பொது ஜனங்க எடுக்கலாம். அப்படிங்கிற பட்சத்துல அதை காட்டுங்கன்னா அது காட்டினா படிச்சுட்டு போயிடுறாங்க. ஏன் உச்ச நீதிமன்றம் அந்த வேலையை செய்யலை நேற்றுக்கு? அப்போ அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கப்பா, நானும் டவுன்லோட் பண்ணி சொல்றேன், எங்க கிளர்க்கு இந்த பெஞ்ச் கிளர்க்கை விட்டா கோர்ட் ஆஃபீஸரை விட்டு பார்த்துருக்கலாமே. இதுக்கு இளங்கோ பதில் சொல்லுவாரா, இல்லை அவர் வேற என்ன வில்சன் பதில் சொல்லுவாரா? இது நடைமுறை, நீதிமன்றங்களுக்கு நடைமுறை. அப்போ அப்போ இருக்கிறச்சே இந்த இல்லை பார்க்கல நாற்பத்தி ஒரு பேருக்கு தனியாக இருப்புங்க, சரி நாற்பத்தி ஒரு பேரையும் தனியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னானாக்க நான் சொன்ன மாதிரி இப்போ குற்றத்தை குற்ற இன்னைக்கு கூட ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ வெளியில வந்திருக்கு. ஒரு மதுபான கடையில வேலை செய்யற ஒரு ஊழியர் தான் எந்த அளவுக்கு வச்சு திருச்சி பக்கத்துல நினைக்கிறேன், தான் எந்த அளவுக்கு அச்சுறுத்தப்பட்டால் போலீஸும் காவல்துறையும் இந்த அமலாக்கத்துறையும் சரி இந்த சாரா டாஸ்மாக் கடைகள் நிர்வாகமும் சேர்ந்து அவர் எந்த அளவுக்கு ப படுத்தினாங்க, தற்கொலை அளவுக்கு போச்சுங்கிற சமாச்சாரம் இன்னைக்கு பப்ளிக் டொமைன்ல அவர் பேசுறாரு. இது குறித்து கூட மக்கள் தலைவர் அழைக்கப்படுற திரு அண்ணாமலை அவர்கள் டேக் பண்ணி வீடியோ போட்டிருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க இப்ப நாற்பத்தி ஒரு பேருடைய வழக்குகளை தனியா விசாரிக்கணும் போற சமயத்துல அவங்க எந்த அளவுக்கு குடும்பமும் அந்த தனிப்பட்ட நபர்களும் வேதனைக்கு உள்ளாக்கப்படுவாங்க, மிரட்டப்படுவாங்க. அப்போ எங்கே இந்த நீதி கிடைக்கும்? இப்போ நாற்பத்தி ஒரு பேருடைய வரவு செலவு ஒரு கடை, இப்போ நாற்பத்தி ஒரு பிரான்ச் இருக்கு, மெயின் ஆஃபீஸு இங்கே எக்மோரில் டாஸ்மாக்கு, அங்கே உள்ள வழக்கெல்லாம் அங்கே தானே சப்மிட் பண்ணுவாங்க, அங்கே தானே ஒப்படைப்பாங்க. அங்கே ஒரே இடத்துல இருந்து எடுத்துடலாமே அந்த தகவலை. நீங்கள் தனித்தனியாக விசாரிக்கிறதுக்கு காணொலி காட்சி மூலமாக நாற்பத்தி ஒரு பேரையுமே மொத்தமாக நிற்க வச்சு விசாரிச்சிடலாமே. இப்போ ஒரு வழக்கு சம்மந்தம் ஒரு ஜிஓவை அட்டாக் பண்ணி ஒருத்தர் வந்து ஒரு கேஸ் போடுறாரு. இப்போ டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்ல தவறுதலாக ஒரு ஜிஓ வந்திருக்கு அப்படி நான் பிஎட் வந்து எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒருத்தர் கேஸ் போட்டால் அவரை பத்து பேர் இருப்பாங்க, அத்தனை பேர் தனித்தனியாக போட மாட்டாங்க. அதை ரெஃபர் பண்ணி அந்த ஆர்டர் வந்தாலே அது எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா டிபிஐங்கிறது ஒரே மெயின் ஆஃபீஸ் இங்கே சென்னையில தான் இருக்கு. அதை அட்ரஸ் பண்ணி போட்டாலே போதும். இப்போ தனித்தனியாக ஒவ்வொரு டிஇஓ ஒவ்வொரு மாநில மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட கல்வி அலுவலர் தனித்தனியாக விசாரிக்கணுமா? அப்படி கிடையாது. மொத்த பேட்சாக ஆர்டர் போடணும். அந்த மாதிரி பேட்சை மொத்தமும் இவங்க கணக்கு ஒப்படைக்கிறது யார்கிட்ட? விசாகன்ட்ட. விசாகன், சங்கீதா மேடம் இவங்க தான் நிர்வாகத்தில் மேல் டாப்ல இருக்காங்க. இப்போ சிஎம்டிஏல அப்ரூவல் ஆகினா யாருடைய சீல் வரும்? மேலே எம்எஸ் மெம்பர் செக்ரட்டரி அவருடைய இதுவும் பஞ்சாயத்தில் யாரு அந்த தலைவருடைய சீல் போட்டு தான் வரும். அந்த கீழே பார்க்குற அதிகாரிகளோட சீல் போட்டு வருமா? அப்போ யார் ரெகுலர் இர்ரெகுலாரிட்டின்னா யார் மெம்பர் பார்ட்டியை போட சொல்லுவாங்க கோர்ட்டில்? மெம்பர் செக்ரட்டரியா போடுங்க முதல்ல, அவர் தான் முதல் நிர்வாக அதிகாரி, அவரை போடுங்கம்பாங்க. இல்லாட்டா நம்பர் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் கணக்கு தவிர இப்போ ஒரு என்க்ரோச்மெண்ட்டை ரிமூவ் பண்ண சொல்லி ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஆர்டிஓ, டிஆர்ஓ எல்லாரையும் போடுவாங்க. தாசில்தார் தவிர அத்தனை பேருக்கும் ஆர்டர் காப்பி போகுது மார்க் பண்ணி, அவங்களும் பார்ட்டியை சேர்க்கணும், இல்லாட்டா நம்பர் ஆகாது. அப்படிங்கிற பட்சத்தை தலைமையாக தானே பொறுப்பு. இதில் எப்படி நீங்கள் தனித்தனியாக கேளுங்க. சரி, தனித்தனியாக கேட்டாலும் மொத்தமாக கேட்டாலும் ஒரு ரூபா லஞ்சம் வாங்கினாலும் லஞ்சம் லஞ்சம் தானுங்க. ஸோ பொருளாதார குற்றம் குற்றம் தானுங்க. அதை மொத்தமாக விசாரிச்சானே உத்தரவு அந்த டாக்குமெண்ட் எடுத்து விசாரிச்சானே, அதுதான் நாங்கள் இப்போ சொல்கிறோம். இப்போ தனித்தனியாக விசாரிக்கலாமா என்னங்கிறதெல்லாம் இப்போ அந்த மொத்தமாக இந்த டாஸ்மாக் ஆஃபீஸ்லேருந்து எடுத்த தடயங்களை கொண்டு போய் பதிலுரையோட ஒப்படைப்பு வந்த அமலாக்கத்துறையோட வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் போது எல்லாம் இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பொய்ங்கிறது வெளிச்சம் விழும். ஏன்னா ஆல்ரெடி வெளுத்தாச்சு. இங்கே அதை பற்றி சொல்கிறாரு, நான் அதை பற்றி பேச மாட்டேன் இந்த வழக்கில், ஏன்னா விசாரணை தடைபடும். எல்லா டாக்குமெண்ட்டும் எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க, சீல்டு கவரில் போட்டு எங்கள் கையில் இருக்கு. அதையும் வந்து உச்ச உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பிடும். அந்த ரிஜிஸ்டார் இருக்கு இல்லையா பதிவுத்துறை, அது உடனே உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிடும் கவரில் சீல் போட்டு. அவங்க கையிலேயே ஒன்று உச்சநீதிமன்ற பதிவுத்துறையிலே வந்துடும் கையில் அந்த தடயங்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க? இது ஒரு மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன்கிற இறையாண்மையை பற்றி எக்ஸ்பர்ட்டுங்கிறாரு. நேற்று அவரோட ஃபேஸ்புக்கில் ஒன்று போடுறாருங்க, எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இப்போ கூட்டாட்சி தத்துவத்தை வச்சு அம அமலாக்கத்துறையை நிறுத்தியது அந்த கருத்துல உச்சநீதிமன்றம் வந்து வரவேற்கத்தக்கதுங்கிறாங்க. கூட்டாட்சி துறைங்கிறது இறையாண்மையான சப்ஜெக்ட். கூட்டாட்சிங்கிற பேரை வச்சு கொள்ளையடிக்கிறத ஆதரிக்கிறீங்களா நீங்க? பொருளாதார குற்றத்தை ஆதரிக்கிறீங்களா? மூத்த வழக்கறிஞரை நான் கேட்டு பதில் போட்டேன். எங்களை போல ஒரு நாட்டுக்கு உயிர் தியாகம் பண்ணவங்களுக்கெல்லாம் இது எவ்வளவு வேதனையான சமாச்சாரம். ஒரு பைசா நாட்டினுடைய பைசா சுரண்டினாலும் குற்றம் குற்றமே.
அதுக்கு கூட்டாட்சி என்னங்க வேற? கூட்டாட்சிங்கிறதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கும் விளக்கம் தருமா உச்ச நீதிமன்றம்? நான் கேட்டிருக்கேன். கூட்டாட்சிக்கு என்னதுக்கு? கூட்டாட்சிங்கிறது அப்ப நீங்க ஒத்துக்கிட்டீங்க, கூட்டாட்சிங்கிறது மாநில ஆட்சியும் மத்திய ஆட்சியும் சேர்த்து இருக்கணும்னு. இப்ப மாநில ஆட்சி லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போடுது, அந்த காப்பி ஐடிக்கு போய் அமலாக்கத்துறை போடுது. அமலாக்கத்துறை ஒரு தனி பாடி நீதித்துறையில, மத்திய அரசு நீதித்துறையில. அப்ப மத்திய அரசனுடைய ஒரு அமைப்பும் இன்னொரு மாநில அரசனுடைய ஒரு அமைப்பும் சேர்ந்து தானே இந்த கே வழக்கு எடுத்திருக்கீங்க. இப்ப அப்ப அதுல கூட்டாட்சி வந்துருச்சா? எதிர கூட்டாட்சி எதிராக எப்படி சொல்லுவீங்க? அமலாக்கத்துறைக்கு தனியா வந்து பேப்பர் போகுது, இவங்க கொடுத்த பேப்பர் தானே போயிருக்கு. அப்ப சப்ளையர் யாரு டாக்குமெண்ட்டை கொடுத்தது? மாநில அரசு. அது கொடுத்துட்டு கூட்டாட்சிக்கு எதிராக எப்படி சொல்லுவீங்க? அப்ப நீங்க ஏன் மாநில அரசு கொடுக்குறீங்க? அப்ப ஏன் போகுது காப்பி அங்க? அப்ப என்ன என்ன அர்த்தம்? ஊரை எப்படி ஏமாத்திருக்காங்கிறது மக்களை புரிஞ்சுக்கங்க. இந்த கூ கூட்டாட்சியே இப்ப வேணுங்கிறீங்க, மாநில சுயாட்சி வேணும் போராடுறீங்க, லெட்டர் போடுறீங்க, முன்னுக்கு பின்னா இருக்கு. அப்போ குற்றங்களை புரிஞ்ச உங்க ஊழியர்களை காப்பாற்றுவதற்கு கூட்டாட்சி தேவை. என்ன? ஆனால் மாநில ஆட்சி என்று மத்திய அரசினுடைய முன்மொழி கொள்கைகளை அமல்படுத்துவதற்கு தயாரா இல்லை. நான் அரசியல் பேசல, இவங்க எப்படி கையாளுறாங்க ஒரு விஷயம், ஒரு கயவர்களை போற பொருளாதார
இல்ல மேடம், இங்க இன்னொரு கேள்வி என்னன்னாக்க, ஆளுநர் விவகாரத்துல லட்சுமி நாராயணன், ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து இடைக்கால தடை உத்தரவு கொடுத்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதை வந்து அவங்கள சாதி ரீதியா வந்து அவங்கள அடையாளப்படுத்தி பேசுறாங்க. இதே அவங்களுக்கு ஆதரவா ஒரு தீர்ப்பு வந்தா அந்த நீதிபதியை புகழ்ந்து பேசுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எப்படி சொல்றேன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். அதாவது நீதிபதிகள்ங்கிறது அந்த நாற்காலிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அது நீதிபதி செய்கிற அது தனி ஆளுக்கு கொடுக்குற மரியாதை கிடையாது. இவங்க வந்து அவர் நீதிபதியா அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அவர் எந்த ஜாதி ரீதியாவோ எந்த மதத்து ரீதியாவோ அங்க உட்காரல. அவர் தன்னுடைய நீதிபதியா நீதி பரிபாலனை பண்றாரு. அவரை போய் இவங்க பேசுறாங்கனாக்க எந்த அளவுக்கு தரைக்குறைவு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமா போகாது. எந்த நீதிபதி இப்ப இந்த நீதிபதி சொல்றதுதான் உச்ச நீதிபதி பேசுவீங்கன்னு சொல்லி எதிர்ப்பாங்க. ஏன்னா அவங்க நீதிபதிகள் என்பது ஒரு குடும்பம். இப்ப அமலாக்கத்துறையை நீங்க செந்தில் பாலாஜி போது ஆளை வச்சு அந்த லேடி ஆபீசர்லாம் அடிச்சாங்க. அதனுடைய விளைவு அமலாக்கத்துறை வேகமா போகுது. ஏன்னா மற்ற ஊழியர்களும் இப்படிதான் நீங்க செய்வீங்க. அதாவது அராஜகத்தின் உச்சக்கட்டத்தை கொண்டு அவுத்து விடுறாங்க. நான் சொன்னேன் நீதிமன்றத்திலே அவர் என்ன சொல்றாரு, நான் வெளிநடப்பு செய்வோம் அப்படின்னாரு. அப்பதான் லட்சுமி நாராயணன்ங்கிற மாண்புமிகு நீதியரசர் கேட்டது, ஓ இது வெளிநடப்பு செய்வீங்களா அப்படி நீதிமன்றத்துல இருக்க நடைமுறை கேட்டோன்னே திருத்திக்கிட்டாரு பி எஸ் ராமன். இல்ல இல்ல அப்படி இல்லைன்னு மழுப்பினாரு. அப்படின்னா என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நீதிமன்றத்தையும் சட்டமன்றம் பாராளுமன்றம் நினைக்கிறாங்க. இந்த அளவுக்கு தரக்குறைவா இறங்குறாங்க ஒரு தலைமை வழக்கறிஞர்களாகட்டும் அந்த மூத்த வழக்கறிஞர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றவங்களாம். இவங்கெல்லாம் மக்களுக்கு எது இந்த ஒரு ஜாதி ரீதியாக ஒரு நீதி அரசரை பேசுவார்களே ஆனால் நீதிமன்றத்திற்கு தனக்கான உரிமைகள் உண்டு. தானாகவே அவர்கள் மீது வழக்கு தொடர்பதற்கான நூறு பர்சன்ட் சீஃப் ஜஸ்டிஸ் லெட்டர் கொடுத்து வரவேற்பாங்க. அப்ப பார் கவுன்சில்ல அவங்களுடைய சம்மனை வந்து இந்த வக்கீல் பிராக்டிஸ் பண்றதுக்கான இந்த கொடுத்த அதிக அங்கீகாரத்தை ரத்து செய்வதற்கான முகாந்திரங்கள் நூறு பர்சன்ட் வரும். இதுதான் நடக்கும்.
நீதிபதிகள் மதம் ஜாதி அதை கடந்து நீதி பரிபாலனை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நீதி ஒரு ஜாதியை வச்சு பேசினாங்க நீதிபதினா கட்டாயமாக சுவமோட்டோ கண்டெம்ட்ங்கிறது யார் யார் பேசுறாங்களோ அவங்க பேர்ல பாயும். அதுதான் உண்மை. அது வந்து காலப்போக்கில் பார்த்துப்பீங்க. இப்ப கூட்டாட்சி கொள்ளையர்களை காப்பாத்துறதுக்கு, மாநில சுயாட்சி இந்த ஆட்சியில உட்கார்றதுக்கு, இது என்ன டபுள் கேம்? மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா? ஒரு கேம் இல்லை. நீங்க எதுக்கு பயப்ப அதை தான் கேட்டாரு திரு மாண்புமிகு நீதி அரசர் ஜி ஆர் சுவாமிநாதன். எதுக்கு டாஸ்மாக் வந்து இவ்வளவு, டாஸ்மாக்ங்கிற ஒரு ஒரு கம்பெனி, அதனுடைய அதனுடைய ஆட்கள் வந்து பண்ண வேண்டிய அதிகாரிகள் பார்த்துப்பாங்க. எதுக்கு தமிழக அரசு இவ்வளவு பிரம்ம பிரயத்தனப்படுகிறது, அது ஏன் தலையிடுகிறது கேட்டாங்க. அப்ப தலையிடும் போது அப்ப அந்த துறை அமைச்சர், துணை அமைச்சருக்கு மேல இருக்கிற முதலமைச்சர் பொறுப்பாளர் ஆவாங்க. இதுதான் அங்க பயம். நீங்க நான் கேட்குற ஒரு சமன் வந்தா போய் பாருங்க, உங்க தரப்பு விளக்கத்தை கொடுங்க, முடிஞ்சது கதை. கேஸ் இல்லைன்னா க்ளோஸ் பண்ண போறாங்க. கேஸ் இருந்து அதையும் மீறி அவங்க போனாலும் நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் ரத்து பண்ணி வெளியில வாங்க. எத்தனை அமைச்சர்கள் ரத்து பண்ண போனீங்க, இப்போ திருப்பி அமுச்சு விட்டாங்கல்ல, அது மாதிரி பண்ணுங்க. அது ஏன் விசாரிக்க கூடாது கூட்டாட்சி தத்துவம் சொல்லி நிராகரிச்ச பிறகு செகண்ட் ரவுண்ட் எப்படி பேசுறீங்க? அப்படின்னா இந்த இப்ப இருக்கிற உச்ச நீதிமன்ற வழக்குல முதல் உச்ச நீதிமன்ற வழக்கை பார்க்க தவறிதா உச்ச நீதிமன்றங்கிறது எங்களுக்கு ஒரு கேள்வி தோணுது. அந்த கேள்வியை நிராகரிச்சு இங்க அமைச்சது. அதெல்லாம் இங்க பேசாதீங்க, கூட்டாட்சி அமலாக்கத்துறை உள்ள பர்மிஷன் அவங்க தேவையில்லைன்னு. அது முடிஞ்சதா? முடிஞ்சதை திருப்பி இங்க எப்படி பேச முடியும்? இதை யாராவது யோசனை பண்ணி பார்த்தாங்களா? வில்சனுக்கு இப்போ ஒரு கேள்வி, முதல்ல அந்த கேள்வி தானே எடுத்தீங்க, கூட்டாட்சி அமலாக்கத்துறை பர்மிஷன் கேட்கணும், அதை நிராகரிக்கல உச்ச நீதிமன்றம். இப்ப இந்த நீதிபதி நாங்க போய் மாத்தி சொல்றோமா? இந்த ரெண்டாவது வழக்குல சொல்றது. ஆனால் நேற்றுக்கு கடைசி நாள் நாள் அவசரமா இருந்தது. விலாவரியா விசாரணை நடத்தும் போது எல்லாமே கொக்கரி கொப்பெல்லாம் டெம்பரரி, அதாவது நீர்க்குமிழி மாதிரி அதுதான் நடக்க போகுது. முடிவுக்கு வந்துடும் ஜூலை பதினஞ்சு அன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஷாக் ஆகும். நீங்க நல்லா பாத்துக்கோங்க, பாலிசியை மாற்றி கொள்கையை மாற்றி செஞ்ச வழக்குல தான் கேஜ்ரிவால், கவிதா மேடம் இவங்கெல்லாம் மாட்டினாங்க. ஆனால் இதையும் தாண்டி பணமே கொள்ளடிக்கப்பட்டிருக்கு, மாநிலத்தோட வருவாயே வந்து ஒரு தனியார் நபர்கள போயிடுச்சு. அப்போ உச்சநீதிமன்றம் வேடிக்கை பார்க்குமா? பார்க்கவே பார்க்காது. ஏன்னா அவசரத்துல போயிருக்காங்க, டாக்குமெண்டோட போறச்ச அத்தனை டாக்குமெண்ட் கையில இருக்கு அமலாக்கத்துறையிலேருந்து, பேங்க் அக்கௌண்ட்ஸ் அத்தனையும். எனக்கு உங்கள்கிட்ட இருந்து ஒரு நூறு ரூபா வருதுன்னு வந்து முகாந்திரத்தை நான் காட்டணும், நீங்களும் பதில் சொல்லணும். அப்படியான வழக்குகளுக்கு எடுத்திருக்காங்க, தப்பிக்க முடியாது. அமலாக்கத்துறை வரைக்கும் பேங்க் ஸ்டேட்மெண்ட் தான் விசாரணை செய்யும். கூட்டுக்குழு விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்திருக்கு, இது வந்திருக்கு, நோட்டீஸ் இல்லாத. இதுதான் நிலவரம். பதினைந்தாம் தேதி ஜூலை பதினைஞ்சாம் தேதி இந்த கொக்கரிப்பெல்லாம் எங்க போறது பாருங்க. நீர்க்குமிழி படக்குன்னு வெடிச்சிடும், ரொம்ப நாள் நிற்காது பாருங்க.